சரி, இது நிறைய மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்ல,
இல்லை, ரொம்ப இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பேர் தெரியும்.
சுற்று வட்டார வெளி உலக மக்களுக்கு தெரியாது.
ஆமாம், வெளியூர்.
இந்த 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 வீடியோ மூலமா இது வெளியில போனா உண்டு.
ஆமாம் ஆமாம்
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். அந்த நோயற்ற வாழ்வை அள்ளித்தரும் ஒரு இறைவன் இந்த உலக பிரசித்தி பெற்ற மிக பிரமாதமான ஆலயம். மிக முக்கியமான ஒரு புனுகு காப்பு. அப்படி புனுகு காப்பா சார் அது அப்படின்னா என்னங்க சார்?
ஆமாம். புணுக்காப்பு அது அது புணுகாப்பு வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து எட்டரை மணிக்கு மேலே ஆரம்பிப்பாங்க.
சரிங்க,
அந்த விபூதி வாங்குறது வந்து ரொம்ப விசேஷம். அது மிச்ச நாளில் கொடுக்க மாட்டாங்க அந்த விபூதி.
சரி. அந்த
நம்மளோட உடம்புல என்ன நோய் இருக்கோ அது அது தீராத நோய் தீரணும்னு வேண்டிக்கணும்.
ஓஹோ,
சுவாமியை கும்பிட்டுட்டு அம்பாளை கும்பிட்டு தன்வந்திரி பார்த்துட்டு திருச்சாந்த உருண்டைன்னு ஒன்று விற்பாங்க அங்கே உருண்டை.
சரிங்க. திருச்சாந்து உருண்டை. சரிங்க, சரி.
அது தொண்ணூறில் சின்ன உருண்டையாக இருக்கும்.
புனுகு காப்பு.
ஆமாம், புணுகாப்பு விபூதிங்கிறது அதாவது புணுகு புண்ணிலேருந்து அந்த விதையை எடுத்து அதை பாடம் பண்ணி அந்த பாடம் பண்ணி அதுலேருந்து அந்த எண்ணெயை எடுப்பாங்க.
சரி சரி.
அதை.
உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வேண்டுதல் நீங்கள் செய்து உங்களுக்கு நிறைவேறிய இது இருக்குதா உங்களுக்கு? இது
எனக்கு என்ன சின்ன குழந்தையில ஒரு வயிற்று வலி ஒன்று வந்தது.
சரிங்க.
அதுக்கு அம்மா வேண்டிக்கிட்டு இங்கே வந்து வெல்லம் கரைச்சிருக்காங்க அந்த கோயில் குளத்துல.
அந்த வெளில வந்து கரைச்சிட்டா அந்த பிணி போயிடுது. அது
ஆமாம்.
இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் அந்த புனுகு காப்பு விபூதியை இட்டுக்கொண்டு அங்கு வழங்கப்படும் அந்த திருச்சாந்து உருண்டையை நாம் வாங்கி உண்டால் நமக்கு ஒருவேளை இது நோய் நொடிகள் எது இருந்தாலும் அது அகன்று போகும் என்கிறது என்பது இங்கு உள்ள நம்பிக்கை. வாருங்கள், இந்த ஆலயத்திற்கு உள்ளே செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து நாம் இன்று ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் நிற்கின்றோம். அது அனைவருக்கும் அறிந்த ஒரு ஆலயம். அடிக்கடி நாம் இங்கு வந்திருக்கும் ஆலயம் இது. நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வராமல் இருந்திருக்க மாட்டீர்கள். இருப்பினும் அந்த புனுகு காப்பு விபூதி மற்றும் இந்த திருச்சாந்து உருண்டை பற்றிய விவரங்களைத்தான் நாம் இன்று அறியப் போகின்றோம். இங்கு மூலவர் வைத்தியநாத சுவாமிகள், அம்பாள் அருள்மிகு தையல் நாயகி தாயார். செவ்வாய் கிரகத்திற்கு அங்காரகனுக்கு தனிய சந்நிதி உண்டு, முத்துக்குமார சுவாமிக்கு தனிய சந்நிதி உண்டு, விநாயகப் பெருமானுக்கு தனிய சந்நிதி உண்டு. இந்த கோவில் உலக புகழ்பெற்ற ஒரு கோவில் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. வாருங்கள், ஆலயத்திற்கு உள்ளே சென்று மூலையில் அமர்ந்திருக்கும் அந்த கற்பக விநாயகரை நாம் வணங்கிவிட்டு ஒவ்வொரு சந்நிதியாக நாம் வலம் வருவோம். மேலும் அந்த புனுகு காப்பு விபூதி அது எப்படி தயாரிக்கப்படுகிறது, அது எப்படி வழங்குகிறார்கள், மற்றும் அந்த திருச்சாந்த உருண்டை பற்றின விவரங்களை எல்லாம் நாம் அறிவோம். இது உலக புகழ்பெற்ற வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமிகள் ஆலயம். இதுதான் ஆலயத்தினுடைய மகா கணபதி, அதாவது கற்பக விநாயகர் என்ற நாமகரணத்தில் விநாயக பெருமான் வீற்றிருக்கிறார் வைத்தீஸ்வரன் கோவிலில். நீங்கள் முதல்ல அந்த ஐந்து தீபங்கள், அதே மாதிரி ஐந்து அர்ச்சனைகள் பண்ணுறது வந்து இந்த விநாயகருக்குத்தான் முதல் அர்ச்சனை. இப்போ முதல்ல நம்ம நிற்கிறது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்பக விநாயகர் சந்நிதியில் நிற்கிறோம், வைத்தீஸ்வரன் கோவில் இது.
ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றுபவர்கள் அங்கங்கள் உள்ள சன்னதிகளில் ஏற்றக்கூடாது, ஒரு பொதுவான ஒரு இடத்தில் தான் அங்கே தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் மற்ற சன்னதிகள் வந்து எதிர்த்தாப்புல நீங்கள் எங்கேயும் விளக்கு வைக்கக்கூடாது. இதுதான் ஆலயத்தினுடைய பிரதான கொடிமரம். மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். அதாவது இந்த ஸ்தலத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஸ்தலம் இது. ஏனென்றால் இங்கு தான் இந்த கோவில் வழிபாட்டை முடித்து நமஸ்காரம் செய்யும் இடம் என் எது என்றால் அது இதுதான். இந்த இடத்துல நமஸ்காரம் பண்ணிக்குவாங்க, இந்த கொடிமரத்திற்கும் எதிரே. இது இந்த ஆலயத்தில் மேற்கு புற வாசலிலிருந்து வரும் வாயில் இது. மிக நீண்ட ஒரு கோவில். அதாவது அந்த வடக்கு சந்நிதிக்கும் கிழக்கு சன்னதிக்கும் மேற்கு சன்னதிக்கும் உள்ள இடைப்பட்ட தூரமே ஏறக்குறைய ஒரு எண்ணூறு மீட்டர் இருக்கும், ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. இந்த ஆலயம் இரண்டு பிரகாரங்களை கொண்டது, வெளி பிரகாரம், உட்பிரகாரம். நீங்கள் வெளி பிரகாரத்தின் வழியே நீங்கள் சென்றால்தான் அந்த காளி அம்மனை எல்லாம் தரிசிக்கலாம். நாம் பிறகு பார்ப்போம். இப்போது உட்பிரகாரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுதான் ஆலயத்தினுடைய சித்தாமிர்த திருத்தீர்த்தம் அப்படிங்கிறது. ஆலயத்தினுடைய தீர்த்தம், தீர்த்தத்தினுடைய பேர் சித்தாமிர்த திருத்தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. இரவு நேரத்தில் எடுக்கப்படுவதால் அது ஒரு விதமான ரம்யம் நமக்கு தெரியும். தீர்த்தத்திற்கு எதிரே தான் அம்பாள் அமர்ந்துள்ளாள். அருள்மிகு ஸ்ரீ தையல் நாயகி அம்மனுடைய சந்நிதி அவங்களுக்கு அதுதான். தீர்த்தத்திற்கும் எதிரே தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறாள் அம்பாள். இதுதான் அருள்மிகு ஸ்ரீ தையல் நாயகி அம்மன். மூலவரை நாம் அருகில் என்று படம் எடுக்க முடியாது, ஆனால் தூரத்திலிருந்து படம் எடுக்கின்றோம். இவர்தான் வைத்தியநாத சுவாமிகள். இதுதான் மூலவ பெருமான். இதுதான் வைத்தியநாத சுவாமிகளுடைய மூல ஸ்தானத்திற்கு வெளியில் வைக்கப்பட்டுள்ள கூரைகள். இதுதான் வாயில். இதுதான் முத்துக்குமார சுவாமிகளுக்கு இங்கே விசேஷ ஒரு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. இதை நம்ம கண்ணாடியில பார்க்குறோம், அடுத்தது நேராக பார்க்குறோம். இதுதான் முத்துக்குமார சுவாமிகள். முத்துக்குமார சுவாமிகள் வீட்டில் இருக்கும் இடம். நீங்கள் பஞ்சபூதங்கள், அதாவது ஐந்து அர்ச்சனை அப்படிம்பாங்க, ஐந்து தீபங்கள் அப்படிம்பாங்க. அதில் ஒரு தீபம் இது. இது முத்துக்குமார சுவாமி சந்நிதி.
முத்துக்குமார சுவாமிகளுக்கு தீபாராதனை. அழகான லிங்கங்களின் அற்புதமான காட்சிகள் இதெல்லாம். அந்த சுவேத லிங்கம், ரிக்வேத லிங்கம், அது மாதிரி ஸ்ரீ சொக்கநாதர் லிங்கம், அது மாதிரி கைலாசநாதர் ஸ்ரீ காமாட்சி லிங்கம் அப்படிங்கிறது. அது மாதிரி அநேக லிங்கங்கள், ஒரு பன்னிரெண்டு லிங்கங்கள் இங்கே வரிசையாக. இந்த மிகப்பெரிய புகழ்பெற்ற ஆலயம் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் உள்ள நவகிரகங்கள் ஒரே வரிசையில் மேற்கு நோக்கி. தன்வந்திரி என்கின்ற சந்நிதி இதுதான். அதுதான் தன்வந்திரி சந்நிதி, இந்த ஆலயத்தினுடைய தன்வந்திரி சந்நிதி. இதற்கு பின்னே மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி, இந்த தன்வந்திரி அப்படின்ட்டு ஒரு சன்னதி இப்போ எடுத்தோம் நாங்கள். இந்த தன்வந்திரி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமானதுங்கிறாங்களே, அப்படின்னா என்னது?
மருத்துவத்துக்கு தன்வந்திரி பகவான் வந்து வழிபடுறது, அவருடைய ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்கிறது, அவர் இது பண்ண மருந்து, அப்போ உள்ள ம பழைய காலத்து முறைப்படி உள்ள மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுறது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம
ஆஹா ஆஹா ஓஹோ ஹோ ஓஹோ. அவர் வந்து சிவபெருமானுடைய ரூபமா என்ன தன்வந்திரிங்கிறது?
அவர் சிதம்ப சிவ சிவபெருமான ஒரு ரூபம், அவ்வளோதான்.
ரூபமா அது. அதனால தன்வந்திரி வந்து இங்கே தரிசிக்கணும் அப்படிங்கிறீங்க.
தரிசிக்கணும், கண்டிப்பாக தரிசிக்கணும்.
தன்வந்திரிங்கிறது அங்கே தான் இருக்குல்ல. சரிங்க.
சுவாமி அம்பாளை தரிசிக்கணும்.
இந்த கோவிலுடைய சிறப்பை பற்றி ஒரு நாலு வரி சொல்கிறதா என்ன சொல்லுவீங்க?
இந்த கோயிலுடைய சிறப்புன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்கிறேன்.
ஆ
சிறப்புன்னா சுவாமி அம்பாளையும் தரிசிக்கணும், வைத்தியநாத சுவாமி தரிசனம், நம்மளுடைய பிணி குறையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லணும்.
சரிங்க. சுவாமி வைத்தியநாத சுவாமிகளையும் தையல் நாயகியும். சரிங்க.
உடம்புக்கு உள்ள நம்மளுடைய உடம்புல என்ன நோய் இருக்கோ அது அது தீராத நோய் தீரணும்னு வேண்டிக்கணும்.
ஓஹோ
சுவாமியை கும்பிட்டுட்டு அம்பாளை கும்பிட்டு தன்வந்திரி பார்த்துட்டு திருச்சாந்த உருண்டைன்னு ஒன்று விற்பாங்க அங்கே, உருண்டை.
சரிங்க. திருச்சாந்து உருண்டை. சரிங்க.
அது தொண்ணூறில் சின்ன உருண்டையாக இருக்கும், அதை வாங்கி சாப்பிட்ணும்.
சரி. திருச்சாந்து உருண்டை அது.
ஆ திருச்சாண்டு உருண்டைன்னு அதை விற்பாங்க, அதை வாங்கி நம்ம சாப்பிட்ணும்.
சரிங்க சரிங்க. சாப்பிட்டா நம்முடைய உடல் பிணி தந்துடுறது.
ஆமாம், உப்பு மிளகு எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ
அதுக்கு மட்டும் இந்த குளத்துல கரைப்பாங்க. இப்போ கரைக்க விடுறதில்ல, அதை வேணாலும் நம்ம கரைக்கிறதுனா கரைக்கலாம்.
ஆஹா ஆஹா. நீங்கள் வந்து இந்த ஊர் தானுங்களா ஐயா?
எனக்கு வந்து திருநாங்கூர் திவ்ய தேசம்.
திருநாங்கூர். நீங்கள் இந்த பக்கத்தில் தான் இங்கே.
ஆமாம், அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும் அப்படியே குறுக்க போனோம்னா
ஓஹோ, அதான் ஆறு கிலோமீட்டரான இந்த ஊர் தான் நீங்கள். சரிங்க. அடிக்கடி வருவீங்களா அந்த ஆலயத்துக்கு?
திருநாங்கூர். இங்கே அடிக்கடி வருவோம்.
இங்கே வெளிநாட்டு பயணிகள்லாம் நிறைய பேர் வராங்களா? யாத்திரைகள் ஏகப்பட்டவர்.
ஏகப்பட்ட பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க.
சரி. இந்த காலம் இந்த கோவில் எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படிங்கிறது?
அது ஆயிரம் வருஷம் இருக்கும். அது நம்மளுக்கு அது ப்ராப்பராக தெரியல.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. சரிங்க சரிங்க. இங்கே வந்து அம்பாள், அது மாதிரி ஐயா வேறு சிவபெருமான், முத்துக்குமார சுவாமி இல்லையா?
சிவபெருமான், முத்துக்குமாரசாமி, செல்வ முத்துக்குமாரசாமி,
ஆஹா சரிங்க. மூணு. அந்த அஞ்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறாங்களே, அது ஏன் அது?
அங்காரகன்,
இல்லை அஞ்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
சுவாமி அம்பாள் முருகன் அங்காரகன், நம்ம தன்வந்திரி பகவான் ஒன்று.
ஆஹா சரிங்க. ஓஹோ, இந்த ஆலயத்துக்கு வந்தாலே அஞ்சு அர்ச்சனை கட்டாயம் பண்ணணுமா என்ன?
அது உங்களோட பிரார்த்தனையை பொறுத்து இருக்குது.
அவங்கவுங்களுடைய பிரார்த்தனையை பொறுத்தது.
ஆமாம், அர்ச்சனையும் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணாமல் நம்ம சுவாமி கும்பிட்டு போகலாம்.
ஆஹோ, சாமி கும்பிட்டு.
முழு நிறையோட மனதோட வந்து கும்பிட வேண்டியதுதான்.
சரி. இது வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது இல்லையா? ஆதீனம் தருமபுரம் ஆதீனமா இல்லை திருவாடுதுறை ஆதீனமா?
ஆ ஆதீனத்தோட கட்டுப்பாட்டில் தருமபுரம் ஆனந்தம்.
தருமபுரம் ஆதீனம். அவங்க தான் வந்து இதை நிர்வாகம் பண்ணுறது பூரா.
ஆமாம், அவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க. அவங்க தான் இப்போ சுவாமிக்கு எல்லா கோயில் எல்லாத்தையும்
சரிங்க, நல்லது. உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வேண்டுதல் இங்கே செய்து உங்களுக்கு நிறைவேறிய இருக்குதா உங்களுக்கு? இது
எனக்கு என்ன சின்ன குழந்தையில ஒரு வயிற்று வலி ஒன்று வந்தது.
சரிங்க.
அதுக்கு அம்மா வேண்டிக்கிட்டு இங்கே வந்து வெல்லம் கரைச்சிருக்காங்க அந்த கோயில் குளத்தில்.
ஓஹோ, இப்போ வெள்ளம் கரைக்க முடியாதுல்ல?
என்னை தூக்கிட்டு வந்து மொட்டை போட்டு. இப்போ வெல்லம் கரைக்கிறதுக்கு விட்றதில்ல. சில பேர் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சோண்டு தானே ஒரு துளி அதை கரைச்சிடுறாங்க.
சரி. ஓஹோ, அந்த வெள்ளம் வந்து கரைச்சிட்டா அந்த பிணி போயிடுது.
அதுமாரி கரைச்சிக்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக.
இன்னும் நம்பிக்கை. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் மூர்த்தி என்கின்ற துரைராஜன்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்தில் அக்னி மூலையில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானை சமேதத்துடன் எங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்காக வரிசையாக மிக அற்புதமாக அமைத்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மிகச் சிறு சிறு சிற்பங்களாக மிக அற்புதமாக அமைத்திருக்கின்றார்கள். இது ஆலயத்தினுடைய சண்டிகேஸ்வரர், சண்டேஸ்வர நாயனார் திருவடிகள் போற்றி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த சிவாலயத்தினில் உள்ள இதுதான் சண்டிகேஸ்வரர். இது ஆலயத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தி. இந்த ஆலயத்தில் உள்ள மிக பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே சட்டைநாதர் இருப்பார். மேலே சட்டைநாதர், அங்கே பாருங்க சட்டைநாதர், கீழே குரு தட்சிணாமூர்த்தி. ஆலயத்தில் நாம் ஒரு அதாவது இது பார்க்குறதுக்கு நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இது ஸ்ரீ ஜடாயு குண்டம். இந்த ஜடாயு குண்டத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இது அப்படியே வலம் வரணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஜடாயு குண்டத்தில் என்னென்ன இருக்கும் தெய்வங்கள்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான சிற்பங்கள் இங்கே உண்டு. இந்த ஜடாயு குண்டத்திற்கு எதிரே இந்த மாதிரியான சிற்பங்கள் உண்டு. அதுபோல் இது எங்கே தான் இங்கே பிராமி மகேஸ்வரி, அந்த கௌமாரி வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி அப்படிங்கிற ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு கன்னிகைகள் அங்கே உண்டு. இது மிகப்பெரிய சிறப்பு இந்த ஆலயத்தில். ஆலயத்தினுடைய சோமாஸ்கந்தர் சந்நிதி இதுதான். இதுதான் உங்களுக்கு சோமாஸ்கந்தர் சந்நிதி. அங்காரகனுக்கும் அருகில் அமர்ந்திருக்கிறார் இவர். அப்படி பார்த்தீங்கன்னா இது அங்காரகன். அது அங்காரகனை கிட்ட பார்ப்போம். இதுதான் அங்காரகன். இந்த ஆலயத்தினுடைய பிரதான தெய்வம் இது. செவ்வாய் ஸ்தலங்களுக்கு ஒரு பிரதான இடம் இதுதான், வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள அங்காரகன். மீண்டும் நாம் அந்த மூலவர், அதாவது வைத்தியநாத சுவாமி அவங்க இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ அதுலேயே தான் நம்ம வெளியில் போகிறோம். இதுதான் வெளியே போகும் வழி. மீண்டும் நாம் அம்பாள் சந்நிதிக்கு எதிரே வந்திருக்கின்றோம். இதுதான் அம்பாள் சந்நிதி. இது தையல் நாயகி அம்பாள். நேரே படம் பிடித்தால் இதுதான். அதில் அருகில் சென்று படம் பிடிக்க முடியாது. இது வந்து நீங்கள் வந்து ஆஸ்தான வித்வான் அந்த கோயிலுக்கு. ஆஹா, உங்கள் பேருங்க ஐயா? உங்கள் பேர்?
என் பேர் செல்வம்.
செல்வம். இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வாசிச்சுட்டு இருக்கிறீங்க? அது இது எப்படி பூஜை நேரங்களில் வாசிக்கணும்?
நான் ஒரு ஆறு மாசமாக வாசிக்கிறேன். ரொம்ப வாசிக்கிறேன்.
ஓஹோ, ஒரு தவல், அது மாதிரி ஒரு நாதஸ்வரம்.
நாராயணன்.
நா நாதஸ்வரம் அது அப்படிங்கிற இது நாராயணங்கிற நாதஸ்வரம்.
நான் நாராயணன்.
அவர் அவர் ஆஸ்தான சரிங்க. இது வந்து என்னென்ன எத்தனை அஞ்சு காலமுமா எத்தனை ஆறு காலமும் வந்து நீங்கள் வாசிக்கணும். அதாவது அந்த இது பண்ணும் பொழுது அபிஷேகம் இது தீபாராதனை பண்ணும் பொழுது
மூணு மூணு சீட்டு வேலை பார்க்குது.
இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க?
மூணு ஆறு பேர் இருக்காங்க.
இது நிறைய பேர் பார்த்துருக்க முடியாது. இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். ஆடிப்பூர அம்மன், ஆடிப்பூரத்தில் அம்மன், ஆடிப்பூரத்தின் அப்பொழுது ஆடிப்பூரத்தின் பொழுது இங்கே ஒரு பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் செய்வாங்க, அபிஷேகம். இது அம்பாளினுடைய சந்நிதியினுடைய உட்பிரகாரம்ங்க. அது இது நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களான்னு தெரியல. அதுமாதிரி நிறைய இந்த மாடங்களில் வந்து ஸ்தூபிகள் வைத்திருக்கிறாங்க. விநாயகர், அதுமாதிரி நீங்கள் பாருங்களேன், இச்சா சக்தி அப்படிங்கிறவங்க. இது அம்பாளினுடைய வலப்புறம், அம்பாளினுடைய வலப்புறம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் இருக்குது. இங்கே ஒரு விநாயகர் பெருமான் இருக்கின்றார். விளக்கு இல்லை இங்கே. இது அம்பாள் சந்நிதியை நாம் பிரகாரம், உட்பிரகாரம், உட்பிரகாரத்துக்குள்ளே உள்ள ஒரு பிரகாரம் சந்நிதியை சுற்றி வருகின்றோம். இது அம்பாளுக்கும் பெண்ணே உள்ள, அதாவது கிரியா சக்தி அப்படிங்கிற ஒரு சந்நிதி. இது சந்நிதியில் ஒரு மாட ஸ்தூபி அல்லது சந்நிதி பாங்க. அதற்கு எதிரே உள்ள ஒரு தெய்வம். இது மேலே எதுவும் எழுதி இல்லை. இது மிக மிக முக்கியமான ஒரு ஸ்தலம் இந்த வைத்தீஸ்வரன் ஆலயத்தில். ஏன்னா அந்த அம்பாள் பிரகாரத்தை வந்து இங்கே வர்ற பக்தர்கள் வந்து இந்த அம்பாளினுடைய உட்பிரகாரத்தை நீங்கள் வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சக்தி உண்டு, அம்பாளினுடைய அனுகிரகம் உண்டு, ஞான சக்தி இது. அதாவது அம்பாளுக்கு இடப்புறம் உள்ள இடப்புற சுவர் அதில் ஸ்தூபியாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ஞான சக்தியை தாண்டி நீங்கள் வந்தீர்களானால் இதுபோல் சண்டிகேஸ்வரி, சண்டிகேஸ்வரர் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல் இது சண்டிகேஸ்வரி. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆலயத்தினுடைய துலாபாரம். உங்களுக்கு தெரியுதா விசிபிலிட்டி? தராசு. இந்த துலாபாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் பொருட்டு நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ, ஒரு தானியமாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம், அல்லது கோதுமையாக இருக்கலாம், என்ன வேணுமோ அதை எடைக்கு எடை. உங்களுடைய எடை ஒரு எழுபது கிலோ இருந்தாலும் அந்த எழுபது கிலோ அப்படி அமைத்து இந்த தரலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து துலாபாரம்ங்கிற ஒரு சம்பிரதாயம் ஆரம்பித்திருக்கிறார். இங்கே இந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு ஒரு ஸ்பெஷலாக மிக முக்கியமான ஒரு புனுகு காப்பு. அப்படி புனுகு காப்பா சார் அது அப்படின்னா என்னங்க சார்?
ஆமாம், புணுகாப்பு. அது அது புணுகாப்பு வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து எட்டரை மணிக்கு மேலே ஆரம்பிப்பாங்க.
சரிங்க,
அந்த விபூதி வாங்குறது வந்து ரொம்ப விசேஷம். அது மிச்ச நாளில் கொடுக்க மாட்டாங்க அந்த விபூதி.
சரி. அந்த புனுகு காப்பு
ஆமாம், புணுகாப்பு விபூதிங்கிறது அதாவது புணுகு புண்ணிலேருந்து அந்த விதையை எடுத்து அதை பாடம் பண்ணி அந்த பாடம் பண்ணி அதுலேருந்து அந்த எண்ணெயை எடுப்பாங்க.
சரி சரி.
அது ஆமாம் ஆமாம் அது ஆமாம் அதை எடுத்து இது பண்ணி பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க.
புனுகு பூனையினுடைய விதைனா, ஓ
அதை அதில் வந்து அந்த தனியாக ஒரு கிடுக்கி மாரி எடுத்து அந்த எண்ணெய் எடுப்பாங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
எடுத்து சாமிக்கு வந்து சாத்துவாங்க. அதை
அந்த புனுகு அந்த விதை சொன்னீங்களே, அதுலேருந்து ஒரு ஆயில் வரும்.
அந்த ஆயிலை, ஆமாம் ஆமாம், அந்த அதை எடுத்து ஆயிலில் ஊற வச்சுருவாங்க.
அது அந்த ஆயில்.
அதை ஆயிலில் ஊற வச்சு அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அதை பாடம் பண்ணுவாங்க.
சரிங்க. சரி.
அதை பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து இந்த கிடுக்கி மாதிரி வச்சு அமுக்குவாங்க.
சரிங்க.
அதை அமுக்கி அந்த அந்த எண்ணெய் எடுப்பாங்க தனியாக.
சரிங்க.
எடுத்து சாமிக்கு இதை வச்சு இது அபிஷேகம் பண்ணி அதை வந்து விபூதியில் கலப்பாங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விபூதியில் கலந்து அதில் தீபார்த்தனை ஆகும்.
ஓஹோ. சரிங்க.
அந்த தீபார்த்தனையை அந்த விபூதி எண்ணெய் கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். அது செவ்வாய் வெள்ளி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டரை மணிக்கு மேலே.
அது என்னைக்கு என்னைக்கு நடக்கும்? அது
ஆமாம், அந்த புணுகாப்பு ஆகும் அது.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் எட் எட்டரை மணிக்கு நடக்கும் அது.
ஆமாம், எட்டரை மணிக்கு, இரவு எட்டரை மணிக்கு.
அதுக்காகவே இங்கே பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க.
ஆ, நிறையா பேர் வருவாங்க. ரொம்ப விசேஷமானது.
இப்போ மணி வந்து எட்டே கால்.
எட்டே கால் இன்னொரு இன்னொரு ஆமாம் ஆமாம், இன்னொரு கால் மணி நேரத்தில் நடக்கும்.
இப்போ படம் பிடிக்கும் பொழுது எட்டே கால். இன்னும் கால் மணி நேரத்தில் நடக்கும் அது.
நல்லா விசேஷமாக இருக்கும்.
புனுகு காப்பு.
ஆ, புணுகாப்பு ரொம்ப வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை அந்த புணுகாப்பு தான் ரொம்ப விசேஷம்.
ஆ
அது
சரி. இது நிறைய மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்ல.
இல்லை, ரொம்ப இங்கே சுற்று வட்டாரத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பேர் தெரியும்.
சுற்று வட்டார வெளி உலக மக்களுக்கு தெரியாது.
ஆமாம், வெளியே உள்ளவங்க.
இந்த இந்த இப்போ இந்த வீடியோ மூலமாக இது வெளியில் போனால் உண்டு.
ஆமாம் ஆமாம், வெளியில் போகும்போது ரெண்டாவது வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து இந்த தருமபுரம் ஆதீனம் வருவாங்க இங்கே.
அந்த புனுகு காப்புக்கு இப்போ எட்டரைக்கு வருவாங்களா என்ன?
புணுகாப்பு தருமபுரம் ஆதீனம் வருவாங்க இங்கே. இல்லை, இன்றைக்கி வரல. இன்றைக்கி வரதா இருந்து இன்றைக்கி வரல.
ஓஹோ.
இன்றைக்கி இன்றைக்கி அவங்க அதனால் கட்டளை சாமி தான் வருவாங்க இன்றைக்கி.
சரிங்க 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 சரிங்க.
அவங்க வந்தோடனே இப்போ ஆரம்பிச்சிருவாங்க இப்போ.
ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமாம், என் பேர் ராமு, சீர்காழி.
உங்கள் பேர் சார்? ராகுல்.
ராமு ராமு ஆமாம், சீர்காழிலேருந்து வரோம்.
ராமு. நீங்கள் சீர்காழிலேருந்து வரீங்க. நீங்கள் ஒரு பக்தர், நீங்கள் அடிக்கடி வருவீங்க.
ஆமாம், சீர அதே மாதிரி சீர்காழி நல்ல விசேஷம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சீர்காழி சட்டநாதர் விசேஷம். அது சட்டநாதர் விசேஷம்.
சட்டநாதர் விசேஷம்
அவருக்கு அந்த புணுகு புணுகு ஆகிறது உண்டு.
இன்னைக்கு இதே அதே நாள் தான் செய்வாங்களா?
வெள்ளிக்கிழமையில நைட்டு ஒம்பது மணிக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு ஒம்பது மணிக்கு ரெகுலராக ஆகும் சட்டநாதருக்கு.
ஒன்பது மணிக்கு
ஆமாம், சட்டநாதருக்கு சீர்காழிக்கு.
சட்டநாதர் கோயிலில். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே முத்துக்குமார சுவாமிக்கு செய்வாங்க.
இங்கே இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை ஆகும். ஆமாம், எல்லாமே தருமபுரத்தை கட்டுப்படுத்தது. இந்த கோயில் அந்த கோயில் எல்லாமே தருமபுரத்தை கட்டுப்பட்டது.
எல்லாமே தருமபுர ஆதீனத்தை கட்டுப்பாடு.
எல்லாம் தருமபுரம் கட்டுப்பட்டது தான்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், என் பேர் ராமு, சீர்காழி.
உங்கள் பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். ராமு. நீங்கள் சீர்காழி. நன்றி சார்.
சரி, நானும் ஒரு சிவனடியார் தான்.
சிவனடியார் நீங்கள். நமச்சிவாய வாழ்க.
சிவாயனம்.
இதுதாங்க இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எங்கே வென்றால் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தினுடைய வாத அந்த சந்நிதியின் வாசலில் நிற்கின்றோம். வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமிகள் ஆலயத்தில் உள்ள முத்துக்குமார சுவாமி சன்னதியில் நிற்கின்றோம். இங்கு தான் அந்த விசேஷம், அதாவது புனுகு காப்பு விசேஷம் என்பது. அந்த புனுகு காப்பு என்பது என்னவென்றால் அந்த புனுகு சம்பந்தமான ஏதோ ஒரு விதையிலிருந்து, அந்த புனுகு பூனையிலிருந்து விதையிலிருந்து அதை எண்ணெயில் ஊற வைத்து அதிலிருந்து அவர் சொன்னது போல், அந்த அந்த பக்தர் சொன்னது போல் அதிலிருந்து தான் இந்த விபூதி தயாரிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இது பக்தி சுரூபத்துடன் மிக ஒரு ஆகம விதிமுறைப்படி நடைபெறும் ஒரு விசேஷம் இது. இந்த விபூதியை அணிந்து கொண்டவர்களுக்கு எந்த நோய் நொடி எதுவும் வராது என்கின்றார்கள். இது வைத்தியநாத சுவாமி ஆலயம். இது வைத்தியத்திற்காக உள்ள ஆலயம். எந்த நோய் நொடி வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஆலயம். அதற்கான இறைவன் சிவபெருமான் வைத்தியநாத பெருமான் என்ற நாமகரணத்தில் இருக்கின்றான். அதுபோல முருகப்பெருமானானவன் முத்துக்குமாரசாமி என்ற நாமகரணத்துடன் இங்கு தனி சன்னதியில் அமர்ந்த பக்தர்களுக்கு அருள் அருள் வாழித்து வருகின்றார். அந்த இடத்தில்தான் இந்த புனுகு காப்பு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
எத்தனை முறை நாம் இந்த ஆலயத்திற்கு வந்தாலும் நம்முடைய ஆவல் தீராது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆலயம் தான் இது, இந்த வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தியநாதர் பெருமான் தையல் நாயகி சமேதமாக அமர்ந்திருக்கும் இந்த ஆலயம். இது வெளிப்பிரகாரம் நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய பத்திரகாளி அம்மன் சந்நிதி இது. வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமிகள் ஆலயத்தில் உள்ள இந்த மகாகாளி பத்திரகாளி சந்நிதி இது. இந்த சூலம் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்தது. எல்லா சூலமும் தான் எல்லா ஆலயங்களிலும் உள்ளது. அதுபோல இந்த சூலம் மிக சக்தி வாய்ந்தது. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வந்து உடனே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இங்கே வரும் பக்தர்களினுடைய கூற்று. இங்கே எந்த பக்தர்களை கேட்டாலும் இந்த இந்த சந்நிதிக்கு வந்து இந்த சூலத்தை வணங்கி அதுபோல் இந்த பத்ரகாளி அம்மனை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்கின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய வெளிப்புற அதான் வெளிப்பிரகாரம் அப்படிம்பாங்க, உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம். இது தற்காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமானமாக இருந்தாலும் மிக அகன்ற மிகவும் உயரமான ஒரு இருபது அடி உயரம் இருக்கும். இந்த சீலிங்க்கு இந்த ஃப்ளோருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு வளாகம் இது. வெளிப்பிரகாரம் வெளிப்பிரகாரம் மிக அற்புதமான ஒரு பிரகாரம் இது. அந்த வெளிப்பிரகாரத்தில் நாம் வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கள் கிழக்கு புறமாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த கிழக்கு புற வாயில் இது. இந்த கிழக்கு புற வாயிலுக்கு நேர் எதிரே அமர்ந்திருப்பவர் பழனி ஆண்டவர். இவர்தான் பழனி ஆண்டவர். வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமிகள் ஆலயத்தில் உள்ள பழனி ஆண்டவர். அதுபோல் ஒவ்வொன்றிற்கும் ஒரு ஒரு சந்நிதி. பழனி ஆண்டவருக்கும் இடப்புறம் உள்ள ஒரு சந்நிதி. அப்படியே அந்த பழனி ஆண்டவரை தரிசித்து நீங்கள் இங்கே வரும் வரும்பொழுது மேற்கு நோக்கி இருக்கும் ஒரு சந்நிதி. இது அங்காகரனுக்காக உள்ள ஒரு தனி சந்நிதி. இது வெளிப்பிரகார அங்காகரன். அங்கே இப்போ அங்கே ஒரு சந்நிதி பார்த்தோம்.
இப்போ திருவிழா நடக்கிறப்போ
அந்த சந்நிதியினுடைய பேர் என்னங்க? புராணேஸ்வரரா?
எது எந்த சன்னதி?
இந்த சந்நிதி புராணேஸ்வரர்.
ஆமாம்,
ஓஹோ,
இது ஆதி காலத்துலேருந்து இருக்கு.
ஆதி காலத்துலேருந்து இருக்குது அந்த சந்நிதி.
ஆமாம், திருவிழா வரும்போது சுவாமிங்க நிற்கும், தேர் சப்பரம்லாம் தீபார்த்தனை ஆகும்.
ஓ ஆஹா ஆஹா ஓஹோ, இந்த இடத்துல நிற்கும்.
ஆ, இந்த இடத்துல நிற்கும், தீபார்த்தனை ஆகும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
இது மடப்பள்ளி.
இது உங்களுக்கு அங்காரகன், வெளிப்புற பிரகாரத்தில் உள்ள அங்காரகன். எங்கும் கூட அந்த அபிஷேக ஆராதனைகள், பூஜை புனஸ்காரம் அனைத்தும் நடைபெறும் அப்படிங்கிறாங்க. இது வெளிப்பிரகாரத்தில் உள்ள அங்காரகன். ஆக ஒவ்வொரு ஆலயத்திலும் இரண்டு பிரகாரங்கள் இருக்கும், வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம். இந்த ரெண்டு பிரகாரத்தையும் இந்த ஆலயத்தையும் நம்ம மிஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா ரெண்டு பிரகாரத்திலையும் நிறைய சந்நிதிகள். அது வெளிப்பிரகாரத்தில் உட்பிரகாரத்தில் ஒரு குரு தட்சிணாமூர்த்தி இருந்தாலும் கூட வெளிப்பிரகாரத்திலும் குரு தட்சிணாமூர்த்தி. இதோ நம்ம அங்கே தான் போக போகிறோம் இப்போ. இது வெளிப்பிரகார குரு தட்சிணாமூர்த்தி. அது மாதிரி உட்பிரகாரத்தில் அங்காரகன் என்று ஒரு சந்நிதி இருந்தாலும் கூட வெளிப்பிரகாரத்திலும் சற்று முன் பார்த்தோம் அல்லவா, அது வெளிப்பிரகார ஒரு அங்காரகன். இதுதான் உங்களுக்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தி.
நீங்கள் குருவை வணங்கினால் போதும், கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பார்கள். அந்த குரு என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு சந்நிதி, எல்லா ஆலயங்களிலும் உள்ள சந்நிதி. குரு பகவான் இல்லாத எந்த ஒரு சிவஸ்தலமும் இந்த உலகில் இல்லை. குரு அப்படிங்கிறவங்க வந்து அந்த கிரகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுடைய எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் ஜாதகஸ்தர் ஜாதகஸ்தர் அப்படிங்கிறத விட ஜோதிடர்கள் சொல்வார்கள். அதிலும் குரு துலாத்திலும் அது மாதிரி தனுசிலும் அது மாதிரி மீனத்திலும் குரு அமர்ந்திருந்தால் அது ஒரு ஆட்சி. அது அதுபோல் குரு கடகத்தில் இருந்தால் அவர்களுக்கு உச்சம். ஒருவேளை குரு மகரத்திற்கு சென்றால் அந்த நீச்சம் பெறுவார் அப்படிங்கிறது. ஏன்னா குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்து நம்ம இங்கே படம் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது குரு என்கின்ற ஒரு கிரகத்தை பற்றி நாம் சொல்லியாக வேண்டும் என்பதற்காக நாம் சொல்கின்றோம். வெளிப்பிரகாரத்தில் தான் நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி நேயர்களே. நான் வைத்தீஸ்வரன் கோவிலை எத்தனை முறை பார்த்தாலும் அது சொல்வார்களே சலிக்காது, அதுபோல் நம்ம ஆவல் அடங்காது என்பார்கள். அதுபோலத்தான் இது இரவு நேரம். அதுபோல் இன்று முக்கியமாக ஒரு அபிஷே ஒரு ஆராதனை என்ன பார்த்திருக்கின்றோம் என்றால் முத்து குமாரசுவாமிக்கு இந்த புனுகு காப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது மிக சிறப்பான ஒரு தீபாராதனை. அதை மீண்டும் நீங்கள் அதை ரீகாப், அதாவது ரிவர்ஸ், நீங்கள் ரிவைண்டு போயிட்டு அதை நீங்கள் வணங்கலாம். நன்றி. மற்றும் ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.